Catch four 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 ஃபோருங்க. ஞானமணி அவர்கள் கேட்சை மிஸ் பண்ணிவிட்டார். அவர் கேட்ச் மிஸ் பண்ணாரா மேட்ச் மிஸ் பண்ணாரான்னு தெரியல.
டோர்னமெண்ட் மிஸ் பண்ணாருன்னா ஃபைனல் ஃபைனல்
ஃபைனலில் பயங்கர பிரஷர்ல இருக்கார் ஞானமணி அவர்கள். நாலு பந்துக்கு அஞ்சு ரன்னு, இன்னும் ரெண்டு பால் இருக்கு. மீண்டும் ஒரு டாட் பால், மீண்டும் மீண்டும் டாட் பால். ஓவர் முடி,
நோ
நோ பால், ஃப்ரீ ஹிட்டு. போன மேட்ச்ல நல்லா பந்து போட்டாரு. ஃபோர். மகேந்திரன் அவர்கள் நல்லா விளையாண்டு இருக்கிறாரு. டாட் பால் நல்லா போடுறாருங்க கோகுல் அவர்கள். கேட்சுங்க. போன வாட்டி அப்படித்தாங்க பிடிச்சாரு, இந்த வாட்டி அதே மாதிரி தாங்க மேட்ச் எடுத்திருக்கிறாரு கோகுல் அவர்கள். புல்லட் வேகத்துல வந்த பாலை அப்படியே அசால்ட்டா பிடிச்சாருங்க. நல்ல ஃபில்டரும் கூட, அதே மாதிரி நல்ல கேப்டன்.
பேட்ஸ்மேன் யாரு?
அடுத்த பேட்ஸ்மேன் யாருங்க சாண்டி பாய்ஸ்ல? ஜானு அவர்கள் வந்திருக்காரு. அவர் ஒரு சிறந்த பேட்ஸ்மேன். அவரு இரண்டு பால் போட்டிருக்காரு. சிக்ஸுங்க. முதல் பால் அப்படியே ராக்கெட் மாரி அடிச்சிருக்காருங்க. மீண்டும் ஒரு டாட் பால் கம்பேக் கொடுத்திருக்காரு கோகுல் அவர்கள்.
ரெண்டு பாலா? ரெண்டு
ரெண்டு பால் இருக்கு.
ஹரிஷ் ப்ரோ, நான் கரெக்டா போடுறேன்னு பார்த்துட்டு. Okay okay.
வைடு அகலப்பந்து. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. ஆர்குமெண்ட் வேண்டாம். ரெண்டு பால் இருக்கு இந்த ஓவர்ல.
ஆமா, ஒரு நோ பால்.
ஒரு நோ பாலு, ஒரு ஃபோரு, அப்புறம் ஒரு விக்கெட்டு, அப்புறம் ஒரு சிக்ஸு, அப்புறம் ஒரு டாட்டு, அப்புறம் ஒரு வைடு. வைடு.
ரெண்டாவது பால் டாட்டா?
ஓகே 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 ஆமா ஆமா ஆமா. ஒரு பால் ஒரு ஒரு பால் டாட் போட்டுரு, ஒரு பால் டாட் போட்டுரு.
Second ball dot.
போட்டியா?
அந்த கப்பு கூட வேணா நவுத்தி வச்சுக்கணும்.
ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுனா. ஒரு பால் டாட் போட்டியா?
Okay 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 last ball, last ball. நான் அந்த சைடு அப்படியே கொஞ்சம் மறைக்காதீங்க இவருக்கு. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நவுந்துக்குங்க, மறைக்காதீங்க.
Dot ball.
Dot ball. முதல் பாலே போர் அடிச்சிருக்காருங்க. கேட்சுங்க, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. அவரு பேட்
என்ன கேட்டு கேட்டு பேசுவோம்.
விக்கெட்டா? Not out, not அவுட்டுங்க. நடுவர் தீர்ப்பே இறுதியானது. ஆர்குமெண்ட் பண்ண வேணாம். மகேந்திர ப்ரோ அப்படியே கொஞ்சம் நவருங்க. நாட் பண்ணியிருக்காரு பால.
நீ அன்பண்ண கிட்ட கேட்டீங்கன்னா கூட தெரியும்.
Ready ready ready. மீண்டும் ஒரு டாட் பால். மணி அவர்கள் நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்காருங்க.
லாஸ்ட் டூ பேச
கேட்ச் விட்டாருங்க. சிக்ஸுங்க. லாஸ்ட் ஒரு பால். ஃபுல் ப்ரெஷருங்க. ஃபைனல்னாவே ப்ரெஷர் தான் இருக்கும். அது அவர் கேப்டன் கூட. Last one.
கரெக்டா சொல்லிருப்பா. ஆக்சுவலா
Dot ball. நல்லா போட்டிருக்காரு ஞானமணி அவர்கள் இந்த ஓவரு. மூன்று ஓவர் முடிவுக்கு இருபத்தி ரெண்டு ரன்னு இரண்டு விக்கெட் இழப்புக்கு சாண்டி பாய்ஸ். இருபத்தி எட்டு தான்டா சொன்னேன்.
ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு சொன்னீங்க.
இருபத்தி எட்டு தான். ஏ இருபத்தி எட்டு தான் சொன்னேன்.
இருபத்தி ரெண்டு தான் சொன்னேன்.
இருபத்தி எட்டு தான் சொன்னேன். மூணு
ஏய் பாத்துக்கிட்டே தானே இருக்கிறேன்.
கேட்டு போட்டு
ஆ ஆமா, எடுத்து ஓட்டுங்க. எங்க என் போனு மாட்டுறீங்க அவரு.
மூன்று ஓவர் முடிவுக்கு இருபத்தி எட்டு ரன்கள் இரண்டு விக்கெட் இழப்புக்கு சாண்டி பாய்ஸ்.
ரெண்டாயிரம்
ஆர்கைட்டர்ஸ் ஒருத்தர் என் போனு.
ஜான் அவர்கள் களத்துல இருக்காரு.
பவுலர் பவுலர்
பவுலர் யாரு?
சுரேஷ்
காசு குடுக்கறது கூட வர விடாம பண்ணிட்டீங்க சுரேஷ்.
ரெண்டு ஓவர் இருக்கு இன்னும்.
கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படியே.
சுரேஷ் கான்ல
டாட் பால். ரெண்டாவது பால் கேட்சுங்க. ஜான் அவர்கள் விக்கெட் இழந்து வெளியேறுகிறார். விஜய் அவர்கள் சிறந்த முறையில் பால் போட்டு இருக்காரு.
கிருஷ்ணாமி பையன் டீயா விளையாடுறான்.
மாஸ்டர் ஆர்மி நல்லா சரியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இருபத்தி எட்டு ரன்னு மூணு விக்கெட் இழப்புக்கு. மூணாவது ஒரு ரெண்டு பால் முடிஞ்சிருக்குது.
நான் இங்க பாருங்க, மூணாயிரம் இருக்கு. இன்னும் ஆறு பால் இருக்கு. பேட்ஸ்மேன்
பேட்ஸ்மேன் பேர் என்ன? Manohar. Manohar ready ready ready. அகலப்பந்து dot ball. அவர் ஒரு leg spinner. Again dot ball.
மரம் நட்டுட்டு இருப்பாங்க.
Last two.
மரம் நட்டுட்டு இருக்காங்க. சாண்டி பாய்ஸ் மரம் நட்டுட்டு இருக்கிறாங்க.
மீண்டும் ஒரு டாட் பால். இந்த ஓவரில் கடைசி பந்து.
போற வர
அகலப்பந்து.
வைடே சொல்லு. உங்களை லாஸ்ட் பால்.
Last ball. Dot பாலுங்க. நல்லா நான்கு ரன்கள். படையப்பன் இந்த சீசனில் நல்லா விளையாண்டுருக்கிறாரு. நாலு ரன், அனுபவ வீரர் கூட. Dot ball. Gokul சிறந்த ஒரு ஆல்ரவுண்டர். சிக்ஸுங்க. இன்னும் மூணு பால் இருக்குதுங்க இந்த ஓவர்ல. நல்ல ஒரு பால்ங்க, நல்லா சொடுக்கு பால் போடுறாருங்க கோகுல் அவர்கள். இன்னும் ரெண்டு பால் இருக்குதுங்க. மீண்டும் ஒரு dot ball.
ஆமா.
Last one ball.
சைடா போச்சு.
Six ஃபோரா? போருங்க. லாஸ்ட் பால்ல போர் அடிச்சுக்கிறார் படையப்பன். பால்
ஸ்டாப்.
அகலப்பந்து. டாட் பால். வைடு போட்டாலும் டாட் பண்ணி கொடுத்திருக்காரு ரமேஷ் அவர்கள். அகலப்பந்து. அப்படியே கொஞ்சம் நவருங்க. அகலப்பந்து மீண்டும் ஒரு வைட். அப்படியே கொஞ்சம் நவருங்க. அடிச்சிருக்காருங்க மணி. ஆறு ரன்னுங்க.
அடிக்கவே வேணாம்.
கேட்ச் மிஸ் பண்ணிருக்காருங்க ரமேஷ் அவர்கள். ஞானமணி நல்ல ஒரு பேட்ஸ்மேன். அவருக்கு கேட்ச் மிஸ் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஸ்ரீ ஸ்ரீ
ஒரு டாட் பால். அவர் கொஞ்சம் நவர் சொல்லுங்க ப்ரோ, கொஞ்சம் நவருங்க, மறைக்குது. மீண்டும் ஒரு டாட் பால். லாஸ்ட் ஒரு பால் இருக்கு. சிக்ஸுங்க. விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. சொல்லி வச்ச மாதிரியே ஒரு நல்ல பவுலர்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு படையப்பன் அவர்கள். ஷாட்டுங்க, சரியான ஷாட்டுங்க. புல்லட் மாரி போகுதுங்க பாலு.
மேட்ச் முடிக்க பாருங்க.
அகல பந்து, பிரசராத பவுலர்.
நீங்க சொல்லுங்க நெசம்.
சாரி, நாட்ட பாலுங்க, மேட்டுக்கு வெளியே நினைக்கிறேன். நாட்ட பால். நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. டாட் பால். கோகுல கொஞ்சம் அப்படியே உட்காரு கோகுல. சிக்ஸுங்க. இருபது பாலுக்கு பதினெட்டு ரன்கள் மட்டுமே தேவை. மாஸ்டர் ஆர்மி கிட்ட கிட்ட மேட்ச் கிட்ட எடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம இரண்டு பால்கள் உள்ளது. படையப்பன் போட்டு கொடுப்பாரான்னு பார்க்கலாம். டாட்டுக்கு போட்டிருக்காரு. லாஸ்ட் ஒரு பால் இருக்குங்க. சிக்ஸுங்க. ஃபுல்டாஸ் பால்லாம் கிடைச்சா லட்டு மாரி அடிப்பாருங்க கோகுல் அவர்கள்.
மனோ மனோ போட்டாச்சு போட்டாச்சு.
மனோகரன் அவர்கள் நல்ல பவுலர், டாட் பண்ணியிருக்காரு.
காசா வச்சிருச்சு.
படைப்ப சிறந்த ஒரு கேட்ச் எடுத்து கொடுத்துருக்காருங்க. போருங்க, அதெல்லாம் தடுக்க முடியாதுங்க. அவர் பவர் அப்படிங்க.
அடிக்கணும்.
பதினஞ்சு பந்துக்கு எட்டு ரன்கள் மட்டுமே தேவை. G two G two G two G two சிக்ஸுங்க. அடிக்கிறாருங்க. நல்லா பண்ணாங்க.
மான்ஸ்டர் ஆர்மி ஒரு சிறப்பான ஆட்டத்தை ஃபைனல் மேட்சை பார்த்தோம். நல்ல ஒரு பவுலிங், அருமையான ஒரு பவுலிங்கை வெளிப்படுத்தி மான்ஸ்டர் ஆர்மி கப்பல் லிஃப்ட் பண்றாங்க. கழுத்தை பிடிச்சி தூக்குங்க. வாழ்த்துக்கள். எல்லாரும் சிறப்பான ஒரு கைத்தட்டலை வெளிப்படுத்தி மான்ஸ்டர் ஆர்மிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் from T N V P L season two.